ஏய், என்கிட்ட வேற காசு இல்லடா, இதை எடுத்து குடிச்சிட்டு போறானே.
யோ இந்தாயா குடிச்சிட்டு போயா.
ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னா வாங்கி குடிச்சிருவையா? யோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் குடிக்கலான்னு வந்தேன். அதையும் இவன் பிடிங்கி குடிச்சிட்டு போறான். எல்லாம் என் நேரம்யா.
யோ தண்ணி ஊத்தலையா?
உன் மனவேதனை எனக்கு புரியுது.
போச்சா கட்டிங்கு.
இதை குடி, நல்லா இருப்ப.
ஒரு மனிதனோட உடல் உறுப்பு எவ்வளவு நாள் வரைக்கும் வளரும் சார்? எத்தனை வயசு வரைக்கும் இந்த வளர்ச்சி இருக்கும்?
பொதுவாக மனித உறுப்புகள் இருபதுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும்.
ஹலோ, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, உங்களை தான் கேக்குறேன். வாட்ச்மேன், இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இங்கெல்லாம் வரக்கூடாது. எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், வெளியே போங்க.
காயத்ரி, அவரை ஒன்றும் சொல்லாதம்மா. அவர் எப்போ வேணாலும் வரட்டும், எப்போ வேணாலும் போகட்டும்.
சார், நீங்க தானே சொன்னீங்க இங்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு. அதுதானே நான் சொன்னேன்.
இங்கே படிக்கிற பசங்களுக்கெல்லாம் அவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு தெரியுமாம்மா?
சார், என்ன சொல்றீங்க? ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் எங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்?
உனக்கு ஞாபகம் இருக்கா காயத்ரி, அனாட்டமி டிஸ்கஷனில் இந்த பொண்ணு எப்படி இறந்துச்சுன்னு நான் சொன்னப்ப நீ கூட அதை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேம்மா. இவரோட தங்கச்சி தாம்மா.
என்ன சார் சொல்றீங்க?
வாட்சே ஓடலைனாலும் இவன் வர்ற டயத்தை வச்சு ஒரு மணின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா?
குட்டியான ரொம்ப சந்தோஷமா இருக்கான் போல, காலையிலேயே சிரிச்சிட்டு இருக்கியா?
டேய், கிண்டலா இருக்கா?
ஏன்டா
மச்சான், எக்ஸாம் ஃபீஸுக்கு பணம் கட்ட முடியலடா.
ம்,
படிக்க முடியல, செத்துரு வேண்டாம். எப்படியாச்சும் உங்க அப்பாட்ட சொல்லி பணம் ஹெல்ப் பண்றான். ஒரு மாசத்துல திருப்பி
நானும் தான் ஃபீஸ் கட்டல.
இதுக்கெல்லாம் போய் அழுகுறான் பாரு.
கொடுத்துருவேன்டா.
யாரு எங்க அப்ப? அவன் எனக்கு ஃபீஸ் கட்டுறதை யானைக்கு அல்வா வாங்கி விட்டுற மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். இதுல உனக்கு வேற ஃபீஸ் கட்ட சொன்னேன்னு வச்சுக்க, என்னைய பீஸ் பீஸ் ஆக்கிடுவான்டா அந்த ஆளு.
ஏய், அவனே அழுதுட்டு இருக்கான், அவனை போய் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. விட்றா.
என்ன டாக்டர் தம்பிங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆ? என்ன தம்பி ஏன் அழுதுகிட்டு இருக்க?
ஆட்டோ உன் இன்ஜினை கொஞ்சம் ஆஃப் பண்ணு. என்ன பிரச்சனை தெரிஞ்சு என்ன தீர்த்து வச்சிட போறியா?
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, முடிஞ்சா தீர்த்து வைக்கிறேன்.
ஒன்றரை லட்ச ரூபா எக்ஸாம் ஃபீஸ் எங்களுக்கெல்லாம் கட்டணும், வந்து கட்டுறியா?
ம்.
சார் டீ சொல்றியா? கட்டிடுறேன்.
பாரா மச்சான், நம்மளே அக்கௌண்ட்ல டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். ஓசிட்டிக்கு நம்ம கிட்ட மீட்டர் போடுறத பத்தியா?
ஒரு டீ தானே, சொல்லு என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாம்.
ம், ஆட்டோக்கு ஒரு டீ.
தம்பி, ஒரு டீ இல்ல, பன்னெண்டு டீ.
என்னது பன்னெண்டு டீயா? என்ன மச்சான் இவன் இப்படி கேட்டுட்டு இருக்கான்?
டேய், என்கிட்ட இருக்க முந்நூறு ரூபாய் பிடிங்கிட்டு இப்போ எங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் கட்ட போறியா? ஏன் ஆட்டோ வாடகை வைக்க போறியா? அது நம்மளுது இல்லடா.
நீ கொஞ்சம் சும்மா இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு பணமழை கொட்ட போகுது.
பணமழையா? பேங்க் ஆட்டையா போட போறானோ?
இவன் அப்பப்ப தனியா பேசுறத நான் பார்த்திருக்கேன். ஒரு ஆளுக்கு பன்னெண்டு டீ கேக்குது பத்தியா?
இரு மச்சான், அவன் எப்படி பன்னெண்டு டீ குடிக்கிறான்னு நம்ம பாப்போம். டேய் தம்பி, நம்ம அக்கௌண்ட்ல பன்னெண்டு டீடா.
அப்படி சொல்லி வியாபாரத்தை கூட்டுங்க.
தம்பி டீ ரெடியா?
இதான் வந்துட்டான்ல
டீயை சொல்லிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஆ ஆ.
என்ன சொல்றேன்?
நம்ம கிட்ட சொல்லிட்டில அசத்திடலாம் விடு.
ஏங்க, நம்ம சொந்த நிலத்தை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இன்னும் எவ்வளவு தாங்க லஞ்சம் கொடுக்கறது?
அவ்வளோ பணம் கொடுத்தோம் இன்னும் பத்திரம் கைக்கு வரலையேடி.
அண்ணே ரைடு வருது.
எது ரைடா?
அண்ணே ரைடு வருதுண்ணே. அண்ணே ரைடு.
ரைடா?
அக்கா ரைடு வருதுக்கா. அண்ணே ரைடு வருதுண்ணே.
ரைடா?
அடமானம் கட்டவங்களா, இவ்வளோ காசு ஆட்டையை போட்டு தான் டீ கடை அக்கௌண்ட்டை கூட செட்டில் பண்ணாம வச்சிருக்கீங்களாடா?
பாத்தியா மாமா பணம் மழையா? டேய் போதுமாடா, போய் எடுத்து பீஸை கட்டுங்கடா, போடா.
வாங்கடா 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 வாங்கடா.
என்ன தம்பி, பீஸ் கட்ட பணம் போதுமா?
அண்ணே போதுண்ணே, இதுவே நிறைய இருக்குண்ணே.
அப்ப நீ கட்டிட்டு மிச்சத்தை உன்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கட்டி விடு. ஆ.